வயசுக்கு மரியாதை தரணுமா? நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழும்போது நமக்கு ஒரு Experience கிடைக்கும். அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். நல்ல Experience அப்படின்னு சொல்லும்போது அது நல்ல ஒரு செயலால கிடைக்கும். அந்த ஒரு நல்ல ஒரு செயலை திரும்ப திரும்ப நம்ம செஞ்சு ப்ராக்டிஸ் செஞ்சு ஒரு ஹேபிட்டா மாத்திக்கணும். கெட்ட ஒரு Experience வந்து கெட்ட ஒரு செயலால வரும். அந்த ஒரு கெட்ட ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யாம இருக்க ப்ராக்டிஸ் பண்ணி அதை வந்து ஒரு ஹேபிட்டா நம்ம மாத்திக்கணும். இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? நம்மள நிறைய பேர் வந்து இங்க நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை ஹேபிட்டா மாத்தாம இருக்கோம். உதாரணமா ஒரு அறுபது வயதுடைய ஒரு நபர் ஒரு பத்து வயதுடைய ஒரு சிறுவனையோ சிறுமையோ வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு பண்றாங்க. அந்த அறுபது வயதுடைய ஒரு குற்றவாளிய இருபத்தைந்து வயதுடைய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து அந்த ஒரு குற்றவாளிய மதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து எதிர்பார்ப்பீங்களா? வயசு குறைவா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் பண்றாங்கன்னா நாம அதை மதிக்கணும். ஒரு கெட்ட விஷயம் பண்றாங்கன்னா கண்டிப்பா நாம அதை சுட்டி காட்டணும். அதே நேரத்துல ஒரு தவறு செஞ்சுட்டு அதுல இருந்து வந்து மீண்டு வரதுக்கு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது நாம அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். மரியாதை என்பது வயதை பொறுத்து வருவது அல்ல, செய்யும் செயலை பொறுத்து வருவது. உண்மை சொல்ல போனா தூங்கிட்டு இருக்கும்போது கூட வயசாயிட்டு தான் இருக்கும்.